அனைவருக்கும் வணக்கம். எங்கும் இருந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்துல ஒரு சில நபர்கள் வந்து அவங்களுக்கு எழுதுகின்ற ஒரு சில சந்தேகங்கள் வந்து கேட்பாங்க. மனசு இறுக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்காக நம்மகிட்ட கேட்பாங்க. அது நடுப்பா பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க ஊழியம் பார்க்க ஒரு நபர், வெளி மாநிலத்தை சேர்ந்தவர், சரிங்களா? அவங்க வந்து ஏற்கனவே நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது திடீர்னு நேற்று ஃபோன் பண்ணி, சார் எனக்கு வந்து போன வியாழக்கிழமை நான் செய்யாத ஒரு தவறுக்காக என்னுடைய பேரையும் இன்னொரு நண்பருடைய பேரை இணைத்து பேப்பர்ல வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் அந்த தவறை செய்யலை அப்படின்னு என்னுடைய துறை ரீதியாக நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். ஆனால் என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணல, டீ ப்ரொமோட் பண்ணல, எதுவும் பண்ணலை. ஆனால் நான் செய்யாத தவறுக்கு என்னுடைய பேரு சேர்ந்து பேப்பரில் பப்ளிஷ் ஆகிருக்கு. எனக்கு அது அதீத மன உளைச்சலாக இருக்கு. வேலையை ரிசைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. இல்லை சார், கொஞ்சம் பொறுங்க. நீங்க இந்த வேலையை விட்டு எந்த வேலைக்கு போனாலுமே அங்கேயும் இது சார்ந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோம். நம்ம ஏன் அப்படி சொன்னோம், எதற்கு அப்படி சொன்னோம், ஏன் இப்போதைக்கு அந்த சூழ்நிலை நடந்தது அப்படிங்கிறத அட்சலக்கண பத்தி ஜோடம் என்ன விவரிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? இது ஒரு ஆண் ஜாதகர், அவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விருச்சிகம், சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் முப்பத்தி நாலு வயசு ஆகுது. லக்னம் அப்படி நகர்ந்தாண்டு இப்போ வந்து அட்சய லக்னம் வந்து பூரட்டாதி ரெண்டு போகுது, சரிங்களா? இயங்குகின்ற நட்சத்திராதிபதி பூரட்டாதிங்கிறவர் யாருன்னா குரு. இரண்டு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்க இருக்காருன்னா ஆறாம் வீடா இருக்கிற நம்ம கடகத்துல இருக்கிறார். பொதுவா கடகத்துல குரு இருந்தா குரு அவருடைய உச்ச வீடு அப்படின்னும் அவர் நன்மைகள் பல தருவார்னு பாரம்பரியத்துல சொல்லுவாங்க. ஆனா இங்க அப்படி நடக்கல. இதை லேசாக பாயிண்ட் பண்ணிக்கணும். அப்பனா பாரம்பரியத்திற்கும் ஏஎல்பிக்கும் வித்தியாசத்தை நீங்க வந்து உணர முடியும், சரிங்களா? அப்பனா அட்சய லக்னத்திற்கு இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு போகும் பொழுது குரு ஆறாம் இடம் இருக்கிற நம்ம கடகத்துல அவனோட உச்ச வீட்டுல இருந்தாலும் பிரச்சனை உண்டானா உண்டு. அப்படின்னா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஜாதகருக்கு எதிரிகளை உருவாக்குகிறார். எப்படி எதிரிகளை உருவாக்குகிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது போக மூன்று பத்து அப்படின்னு ஆதிபத்தியங்கள் கொண்டு வர நம்முடைய செவ்வாய் பகவான், சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு கோச்சாரத்துல வருகின்ற ஜனவரி மாசம் முடிவு வரைக்கும் இங்கதான் இருக்கிறாங்க. எங்க இந்த அட்சலக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல. அப்படின்னா மூன்று அப்படிங்கிறது மூலமாகவும் பத்து அப்படிங்கிற வேலை அப்படிங்கிறதும் ஆறு அப்படிங்கிறத கனெக்ட் ஆகுது. அப்படின்னா எடுத்து செய்கின்ற அனைத்து முயற்சிகளும் தடங்களாகணும் அப்படிங்கிறதும் மூன்று அப்படிங்கிற தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக பிரச்சனைகள் வரணும் அப்படிங்கிறதையும் கோச்சார செவ்வாய் உணர்த்துகிறார், சரிங்களா? இதெல்லாம் சார் புரிஞ்சுக்கணும். இது போக கோச்சாரத்துல புதன் பகவான் அப்படிங்கிறவங்களும் நம்மளுடைய விருச்சிகத்துல நமக்கு நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாங்க. நாலு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இவருக்கு தொடர்ந்து ஒரு ரெண்டு மாசம் அங்க இருக்கிறாங்க. அதாவது பத்தாம் வீட்டுல நமக்கு பாத்தீங்கன்னா ஐந்து எட்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்ட புதன் இருக்கிறாங்க. அப்படின்னா எட்டாம் அதிபதி பத்துல அப்படி இருக்கனால இந்த புதன் நாலு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இங்க அங்க நகழ்வாரு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடும். செவ்வாய் வந்து ஜூன் மாசம் நகழ்வாரு, ஜூன் கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல, சரிங்களா? ஜூன் ஸ்டார்டிங்ல நகழ்வாருன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்புறம் அங்கிருந்து நகழ்வாரு. அப்படி நகழும் பொழுதும் வேலை அப்படிங்கிற இடத்துக்கு இது வந்து அழுத்தமான இடமா இருக்கும். பத்துங்கிற வேலைக்கு இது வந்து அழுத்தம் தான், இருந்தாலும் பெரிய ப்ரெஷர் வராது. இப்ப வந்து அட்சய லக்னத்துக்கு ஆறுல சுய ஜாதகத்துல இருக்கிற குருவும் கோச்சார செவ்வாய் இருக்கனால இங்க வந்து கழுத்துப்படியான பிரச்சனை இருக்கின்றன அப்படிங்கிறதும், ஆறாம் அதிபதியாக இருக்கின்ற சந்திர பகவான் மூன்றாம் இடம் அப்படிங்கிற இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் இப்ப இடத்துல இருக்கிறனால டாக்குமெண்ட் சார்ந்த இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும், சரிங்களா? இதை வந்து நீங்க ஒரு லேஸ் பாயிண்டா எடுத்துக்கணும், சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு வேலை ரிசைன் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா அங்கேயும் இதே தன்மை இருக்கும். ஒரு அரசாங்க வேலை கிடைப்பது வந்து பெரிய கஷ்டமான காரியம். அது கிடைச்சிருக்கு, குற்றாயிங்க. என்ன காரணம்னா கோச்சார குரு அப்படின்றவர் இங்க இருக்கிறாங்க, சரிங்களா? ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் இங்க மாறுவாங்க. அப்படி மாறினா இது வந்து பத்தாம் இடத்திற்கு எட்டாம் இடம். அப்ப நான் எப்படி பார்த்தாலும் புரட்டாதி ரெண்டு புரட்டாதி மூன்று முடிகிற வரைக்கும் இவருக்கு வந்து வேலையில வந்து பிரச்சனை இருக்குமா? இருக்கும். இதற்காக பயந்து ஓட முடியுமா? முடியாது. இதற்கு நிவர்த்திகள் இருக்கின்றன. எது? தெய்வங்களை வழிபாடு பண்றது. நம்ம வந்து ஒரு தப்பை தெரிஞ்சே செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ஏத்துக்கலாம். நம்ம செய்யலை, பிறகு ஏன் கவலைப்படணும், சரிங்களா? அதான் தவறு செய்யலை அப்படிங்கிறீங்க, தைரியமா உங்களுடைய அன்றாட வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய வேலையின் தன்மை வந்து ஒரு இரண்டாண்டு காலங்கள் வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். கோச்சார கிரக இயக்கங்களும் அப்படி நம்ம சுட்டி சுட்டி சொல்லிக்கிட்டே போகும், போக போக சரியாயிடும். இப்ப அதற்கு அடுத்த ஏஎல்பி மாறும் பொழுது எப்படி ஒன்று அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற குரு அஞ்சுல இருப்பார், உச்ச வீடு. இயங்குற நட்சத்திரமும் பூரட்டாதி நாளா இருக்கும். அப்பனா இப்ப குரு தருகின்ற தண்டனைகள் பின்னாடி நன்மையாக விளையும், ஜாதகருக்கு மனசு திருப்திப்படும்படியா இருக்கும். இருந்தாலும் அந்நியாரமும் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறனால பத்துங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு அது எட்டாம் இடம் அப்படிங்கிறனால இந்த லக்னம் நகர்ந்தாலும் முதல் ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் குருவோட இயக்கங்கள் இயங்கணும், அதுவும் ஐந்தாம் வீட்டுல இருந்து இயங்கணும் அப்படின்னால கடுமையாகத்தான் இருக்கும். அப்பனா உத்திரட்டாதி ஒன்று அப்படின்னு ஆரம்பிச்சாதான் இவருடைய வாழ்க்கை ஜெயிக்கும். பதினொன்னு பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் பதினொன்னாம் வீட்டுல ராகுவோட இணைந்திருக்கிறனால பயங்கரமான பேரு புகழ் கிடைக்கும். எப்பா நல்ல மனுஷன் இருக்கிறாரு, இவரை போய் ஒரு ரெண்டு மூணு வருஷமா சந்தேகப்பட்டோமே நம்ம டிபார்ட்மெண்ட்ல, நல்ல பையனா இருக்கிறானே அப்படிங்கிற எண்ணங்கள் யாருக்கு வரும்? சீனியர் ஆபீசர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து மேலும் மேலும் ப்ரொமோட் பண்ணி கொண்டு போவாங்க. அதற்கு நம்ம இப்ப என்ன செய்யணும்? அடங்கி ஒடுங்கி உள்ள இருக்கணும். எப்படி?
அதாவது மழை நீர், சரிங்களா, சிப்பி வாய்க்குள்ள போயிடுது, வாயை மூடிக்கிடுது. அது வந்து குறிப்பிட்ட காலங்கள் கழித்த பிறகு முத்தாக வெளிவருது. அதுபோல இவர் வந்து இன்னொரு இரண்டு ஆண்டு காலங்கள் முக்கியமாக இந்த ஏஎல்பி முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்து கொண்டார் என்றால் தன் வாழ்க்கையை தற்காத்துக் கொள்ள முடியும். எனக்கு இந்த வேலை வேண்டாயா அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னா பிரைவேட் வேலையில போய் உட்காரணும். அங்க போனாலும் இதே மாதிரி பிரச்சனை இருக்கும். ஏன் கிரகங்கள் வந்து யாரை விட்டு வைப்பது இல்லை. அப்படி இருக்கனால நான் இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு ஓடி போறேன் அப்படின்னாலும் அங்கேயும் பிரச்சனை உண்டு அப்படின்னு நம்ம உணர முடியும். சரிங்களா? அதனால தற்சமயம் இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வேலையை சார்ந்து கொஞ்சம் பயணம் பண்ணி தான் போய் வர்றாரு. ஏன்னா சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் இருக்கிற இடத்த வந்து கொஞ்சம் டிராவல் பண்ணி தான் போய் போய் வர்றாரு. அவருக்கு அதுவே ஒரு அலைச்சலா இருக்கு. இவ்வளவு தூரமா டிராவல் பண்ணி ஒரு ஆபீஸ் போய் வந்து நமக்கு ஒரு துறை ரீதியாக நடவடிக்கிறாங்களே, நம்ம பேர் அசிங்கப்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்க தேவையில்லை. நமக்கு எதிரிகள் உருவாகணும் அப்படிங்கிறதும் குரு உணர்த்துவார். ஏங்கிற நட்சத்திர புள்ளி குரு அப்படி இருக்கனால நம்ம எதையுமே ஒரு இரண்டு வருஷம் அமைதியா இருங்க அப்படின்னு கோயில் கோயில் சார்ந்த ஒரு உணவு தானம் சம்பந்தமான ஒரு வழிபாட்டு முறையில கொடுத்துருக்கோம். அதை செய்யுங்க, உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு இருக்கும், ஆயிடும். சரிங்களா? அதனால ஆஹ் எதையுமே சரி அப்படின்னு விட்டு கொடுத்து போறப்ப நம்ம வாழ்க்கை ஜெயிக்க முடியும். அதனால மூன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற எந்த கிரகங்கள் ஆதிபத்தியம் பெற்றாலும் நம்ம அதுல வந்து கவனமா இருக்கணும். மூன்றுங்கிற முயற்சி, பத்துங்கிற தொழில் சார்ந்து எது எடுத்தாலும் அது அழுத்தங்களாகத்தான் உருமாறும் அப்படின்னு நம்ம உணர முடியும். அதான் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம அறிவுரை சொல்லிருக்கோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது, இப்படிதான் வாழ்க்கை இருக்க போது குறிப்பிட்ட காலங்கள் அமைதியாக இருந்துக்கோங்க, பொறுத்துக்கோங்க, அப்புறம் நம்ம வாழ்க்கை பின்னாடி நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை. உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோங்களேன், ஏஎல்பியில் வந்து படிக்கிறதுக்காக வந்திருந்தேன். சரிங்களா? வரும்போது எனக்கு கடன் கழுத்துக்கு மீறி கிடந்தது. அதனால நம்ம பௌர்ணமி ஐயாட்ட வந்து, சார் எனக்கு கடன் இருக்கு சார் அப்படின்னு. அவர் என்ன சொன்னார், நீ தான் ஏஎல்பி படிச்சிருக்கல, உனக்கு பின்னாடி சொத்து வாங்குற காலம் இருக்கான்னு பாரு. ஆஹ் இருக்கு சார் அப்படின்னு. சரி எங்களை பரா இருக்க சொத்து வித்துரு, கடன் அடைச்சிட்டு நிம்மதியாரு. தலையில ஒரு கிலோ தங்க கட்டியை வச்சாலும் ஒரு கிலோ வெயிட்டு தான், தலையில ஒரு கிலோ இரும்பு கட்டியை வச்சாலும் வெயிட் ஒண்ணுதான். தங்கம் அப்படின்னால ஒரு கிலோங்கிறது குறைஞ்சிருமா, இரும்புனால ஒரு கிலோட வெயிட் குறைஞ்சிருமா? கிடையாது. ஏன் தலையில போட்டு அழுத்தத்தை சுமக்கிற? பிள்ளைகளோட படிப்பு எதிர்காலத்தை பாருங்க, பின்னாடி சம்பாத்தியங்கள் வரும்போது வந்துக்கலாம், வசதி ஆகிக்கலாம். உங்களோட ஜாதகத்தை நீங்களே பாருங்க அப்படிங்கிறதான் ஏஎல்பி படிக்க சொன்னோம். உங்களுக்கு அந்த தன்மை இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு இருக்குது அப்படின்னு நான் உணர்ந்தேன். எப்படி? எனக்கு வந்து அட்சரக்கு நம்ம தனுசு போய்கிட்டு வந்தது. அப்படி போறப்ப பூரணம் ரெண்டு போறப்ப பில்டிங்கை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். சரிங்களா? அப்புறம் எனக்கு வந்து இந்த அவிட்டம் வரும் பொழுது, அது அடுத்த லக்னம் வரும் பொழுது கொஞ்சம் வசதி வாய்ப்பு அதெல்லாம் நல்லா முன்னேறி வருவேன் அப்படின்னு மாதிரி தன்மை தெரிஞ்சது. எனக்கு வந்து பேசிக் படிக்கப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டது. சரிங்களா? இப்போ வேற, அதை விட நான் அட்வான்ஸ் அடிச்சு பட்டா கிளப்பிடுவோம். இருந்தாலும் சரி கொடுத்துருவோம் அப்படின்னு என்னுடைய பிள்ளைகிட்ட கன்சல்ட் பண்ணி அந்த சொத்தை விற்றேன். அப்படி விற்றதுனால தான் என்னுடைய பையனை இன்னைக்கு படிக்க வைக்க முடியும், இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சிட்டு இருக்கான். அப்படி அந்த சொத்தை நான் விற்கலைன்னா பையனும் சாதாரண ஒரு அடிமை வேலைக்கு போயிருப்பான். நானும் கடன் இருக்கு கடன் இருக்குன்னு வீட்டுல கஷ்டப்பட்டிருப்பேன். என் மனைவியும் நிம்மதி இழந்திருப்பாங்க. சரிங்களா? அப்பனா குடும்பமே அப்படி ஒரு சுருக்கமான இடத்துக்கு வந்திருக்கும். அப்பனா நம்மளுடைய வாழ்க்கை அடுத்து எப்படி போக போகணும்னு முன்னக்கூடி திட்டமிடக்கூடிய ஜோட முறை ஏஎல்பி. நம்ம இதை ஏன் சொல்றோம்னா, இந்த ஜாதகத்துக்கு ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. அதாவது புரட்டாதி ரெண்டு பேரும் பாதி தாண்டிடுச்சு, கொஞ்சம் காலம் தான் இருக்கு. அதுல அடுத்த நட்சத்திரத்துல ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் வேகமா கடந்து போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருந்துக்கிட்டு பொறுமையா இருக்கணும். ஆனா இவர் வந்து டீ ப்ரொமோட் பண்ணல. சரிங்களா? துறை ரீதியான நடவடிக்கைன்னு சொல்லி சஸ்பெண்ட் போடல. இவரோட பேரு வந்து பேப்பர்ல பப்ளிஷ் ஆயிருக்கு வியாழக்கிழமை. சரிங்களா? இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, கடந்த வியாழக்கிழமை வெளி மாநிலத்தில் இருக்கிறாங்க. அதனால மன வருத்தம் அழுத்தம் அதிகமா இருக்கு. அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். குடும்பம் வரைக்கும் அரசாங்க பணியில இருக்கிறவங்க குடும்பம் வரைக்கும் கையூட்டு அப்படிங்கிற கரப்ஷன் லஞ்சம்ங்கிறாங்கல்ல, அது வாங்காம இந்த காலத்துல இவர் இருக்கணும், இருந்தாலும் தூக்கி போட்டு பந்தாடிடும் அப்படிங்கிறத நம்ம வந்து பயன் பண்ணிருக்கோம். இல்லை நான் அதை வாங்குவது இல்லை அப்படின்னு அவர் சொன்னாரு. கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா ஒரு லஞ்சம் வாங்குகின்ற ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்காத ஒரு நபருக்கு எதிரியா இருப்பாரு. அப்படி கூட துறை ரீதியாக நம்ம ஒரு வம்புக்கு மாட்டி விடக்கூடிய தன்மையாக கூட இருக்கலாம். சரிங்களா? இதை வந்து நம்ம நடிகர் விசு ஐயா வந்து இது மாதிரி ஒரு படம் எடுத்துக்கிறாங்க. அந்த படத்தை பாருங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம ஐயாவுக்கும் நன்றி சொல்றோம். வாழ்க வளமுடன்.